அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிற ஐப்பசி அன்னாபிஷேகம் குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய முக்கியமான விழாக்களில் அன்னாபிஷேகமும் ஒன்று. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி உலக உயிர்களுக்கு உணவினை அளிக்கும் வகையிலும் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் அன்னாபிஷேக விழா தொடர்ந்து நடைபெற்று வருது. 2025ஆம் ஆண்டிற்கான அன்னாபிஷேக விழா நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று நடைபெறுதுங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமையன்று பகல்ல 3 மணியில இருந்து மாலை 6 மணி வரைக்கும் கோயில்ல பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுது அந்த நேரத்தில், அதாவது பிற்பகல் 3 மணியில இருந்து மாலை 6 மணி வரைக்கும் கோயில் நடை சாற்றப்பட்டிருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மாலை 6 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் வழக்கம் போல தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்கங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒருமுறை திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.